ரைட். தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
இந்த பேப்பர் எழுதி கொடுத்திருந்தாள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கரன் என்ற ஜாக்கி துணையோடு குறிச்சிப்பட்டியை சேர்ந்த காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது காலை.
அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை சுலைமான் சார்பாக மண்ணின் மைந்தர் சுலைமான் சார்பாக 501, காரைக்குடி நடராஜர் ரோடுவர்ஸ் வேட்டையின் காளையினுடைய உரிமையாளர் ராமண்ணன் சார்பாக 1 இல்ல 2 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிகுத்தியம்மன் கோவில் பூச்செறிவு விழாவினை முன்னிட்டு அரண்மனை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 22ஆம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவன் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்து பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளையும் சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி பெரிய நாயகியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களின் ஏக்கமா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டாரி நினைவுக்குழு பொய்யலூர் PR முத்து சார்பாக 1 இல்லை 2 இல்லை 101, மண்ணின் மைந்தர் சென்னை வாழ் சுலைமான் சார்பாக 501, காரைக்குடி நடராஜ ரோடு உரிமையாளர் வேட்டை காளையின் சார்பாக வேட்டையன் காளையின் சார்பாக 1 இல்லை 2 இல்லை 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் குறிச்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழுவிலே பயணித்த அன்பு சகோதரர் ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்கின்ற ஜாக்கி துணையோடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் அழகுத்தேவர் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் அப்ப 101 சொல்லி இப்படி 100 வாட்டி சொல்ல சொல்றீங்களே, அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டாரி நினைவாக பொய்யலூர் PR முத்து சார்பாக 101, மண்ணின் மைந்தர் சுலைமான் சார்பாக 501, காரைக்குடி நடராஜர் ரோடுவேர்ஸ் உரிமையாளர் வேட்டையின் காலையின் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியினை உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காண்கும் விதமாக நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் பிரபாகரன் கலைக்கூடம் PK Media நண்பர்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சோட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடியா, மதுரை மாவட்டம் குறிச்சி பட்டியா? சிறப்பு மிக்க மறை காளையா, துடிப்பு மிக்க 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 6 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழுவில் பயணித்த ஆட்ட நாயகன் அன்பு சகோதரர் பாஸ்கர் என்கின்ற ஜாக்கி நினைவாக துணையோடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமிதம் சேர்த்த பனங்குடி நாடு ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம் என தமிழகம் முழுவதும் உலக நாடு முழுவதும் ஜல்லிக்கட்டிற்காக போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கு மற்றும் அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவையில் அல்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிக்குத்தியம்மன் கோவில் பூச்செறிதல் விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு அரண்மனை சிறுவயல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 22ஆம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பங்குடியை சேர்ந்த ராஜகோபால் தேவர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101 வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ரூபா கொடுத்தா தானே, என்கிட்ட ரூபா இல்ல. மேலப்பங்குடி ராஜகோபால் தேவர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டாரி நினைவுக்குள்ள பொய்யலூர் PR முத்து சார்பாக 101, சுலைமான் மண்ணின் மைந்தர் சுலைமான் சார்பாக 1 2 501, காரைக்குடி நடராஜனுடைய உரிமையாளர் வேட்டையின் காலையினுடைய உரிமையாளர் அண்ணன் ராமணன் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் நகர் லக்கி சார் உடையப்பன் அவர்கள் சார்பாக 1 2 201, சரவணன் அவர்கள் சார்பாக 101. முடிச்சுக்கணும். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தொடர்ந்து 22 ஆண்டுகளாக தன் சொந்த மண்ணினை புகழ் நாட்டிக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டிலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் அரண்மனை சிறுவயல் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனது உரிமையாளருக்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் குறிச்சிப்பட்டி விஜயன் தேவர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாய பிடிப்போம் என்கின்ற சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களின் ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா, இல்லை அரண்மனை சிறுமயல் வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தமிழனுக்கு விவசாயத்திற்கு உறுதுணையாக இருக்கின்ற காளையா, இல்லை நாங்கள் விவசாயிதான் என்கின்ற நோக்கத்தோடு ஆடுகின்ற வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவான் வடமஞ்சுவிரட்டு அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். ஜோரா உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை சேர்ந்து காளைகளையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு எந்திரிச்சிருக்காங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் மறை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழுவில் வணித்த அன்பு சகோதரர் பாஸ்கர் என்கின்ற ஜாக்கி துணையோடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசுகளையும் சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புளியங்குடிப்பட்டி மீனாட்சி அம்மன் துணையோடு கிருஷ்ணா மொபைல் அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள். அப்ப சொக்கலிங்கபுரம் மருத்துவ பிரச்சனை வந்துருங்க. இப்ப சொக்கலிங்கபுரம் மருத்துவ பிரச்சனை வந்துருங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வெல்வது யார்? அப்ப ஓடி போய் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குறிச்சி பட்டியா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடியா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி சேர்ந்த காளிமுத்து நினைவாக விஜய தேவர் அவரது காளை. அந்த காளையை எப்படி முடித்த பரிசு தொகை கொண்டே என்ற ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த குறிச்சிப்பட்டியை சேர்ந்த காளிமுத்து நினைவாக விஜய தேவர் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. எல்லாரும் சேர அவர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணல் பறக்க பொழுத்தி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி சேர்ந்த காளிமுத்து நினைவாக விஜய தேவர் அவரது மரக்காளை. அந்த காளையை எப்படி முடித்த பரிசு தொகை பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? வீரர்களே கடைசி 2 நிமிடம், வீரர்களே கடைசி 2 நிமிடங்க. போட்டினா இதுலயா போட்டி? அனல் பறக்க பொழுது பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி சேர்ந்த காளிமுத்து நினைவாக விஜய தேவர் அவரது மறை காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்கள்? எல்லாரும் ஜோரா உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். தம்பி எந்திரியா, டக்கு தூக்கி அவரா. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பனங்குடியா குறிச்சிப்பட்டியா? தம்பி உள்ள யாரு? பனங்குடியா குறிச்சிப்பட்டியா? நீ யாரா வெளியே வாடா. யாரு நீ ஏன்டா உள்ள போறா? பனங்குடியா குறிச்சிப்பட்டியா? தம்பி கழுத்து உட்காரு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளை எந்திரியா. பனங்குடிக்கு பெருமை சேர்த்துடவா, குறிச்சிப்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். 19 நிமிடங்கள் 40 வினாடிகள்.